இன்றும் உங்கள் அனைவரையும் புதிய ஒரு காணொலி ஒன்றினூடாக சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இன்றைய இந்த காணொலியில் பார்த்தீர்களானால் இலங்கை போக்குவரத்து வரலாற்றிலே ஒரு மைல்கல் எட்டப்பட்டிருக்கின்றது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் பேச இருக்கின்றேன். இன்றைய தினம் பிப்ரவரி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தொன்பது பெண் ஊழியர்களுக்கு
நடத்துனர் பதவிக்கான.
நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது இலங்கையில் ஒரு பெரிய ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது. இதற்கு முன்னதாக தனியார் பேருந்துகளில் உத்தியோகபூர்வமற்ற நிலையில் பெண்கள் நியமிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக பயிற்சி அளிக்கப்பட்டு பெண்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நியமனத்தை பார்த்தீர்களானால் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் kowsalya ariyaratna மற்றும் போக்குவரத்து சபை தலைவர் சஜீவ கனகரட்ன அவர்களினால் தான் இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நியமனமானது பெண்களுக்கு ஒரு உந்து சக்தியாக மாறியிருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் இன்னும் பல பெண்களையும் இந்த துறையில் சேர்ப்பதற்கு அரசாங்கம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் சாரதிகளையும் இணைப்பதற்கான பயிற்சிகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கு சுமார் ஜனவரி மாதத்தில் இரண்டு வாரங்கள் பதினைந்து நாட்கள் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பயிற்சியில் அவர்கள் பல்வேறுபட்ட விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றார்கள். இந்த பயிற்சியை பார்த்தீர்களானால் களுத்துறையில் அமைந்திருக்கும் போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயிற்சி பள்ளியில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. பதினைந்து நாட்கள் கொண்ட பயிற்சியின் போது இ டி எம், அதாவது எலக்ட்ரானிக் டிக்கெட் மெஷின் எவ்வாறு கையாள்வது, பயணிகளுடன் எவ்வாறு பேசுவது, பயணிகளுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை எவ்வாறு குறைப்பது, பயணிகளுக்கு ஏற்படுகின்ற சட்ட சிக்கல்களை எவ்வாறு தீர்த்துக் கொள்வது, அது மட்டுமல்லாமல் இந்த பெண் நடத்துனர்கள் தங்களுக்கான பாதுகாப்பை எவ்வாறு உறுதிப்படுத்திக் கொள்வது, இவ்வாறு பல்வேறு பயிற்சிகள் இவர்களுக்கு வழங்கப்பட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. மற்றும் ஒரு நன்மையை பார்த்தீர்களானால் இந்த பெண் நடத்துனர்கள் பணிபுரியும் போது பெண் பிரயாணிகளுக்கு பாதுகாப்பு உணரக்கூடியதாக இருக்கும். ஆண் நடத்துனர்களை விட இவ்வாறு பெண் நடத்துனர்கள் வரும்போது தங்களது பாதுகாப்பை அவர்கள் மேலும் உணரக்கூடியதாக இருக்கும். இவர்கள் தற்போது பார்த்தீர்களானால் பகல் நேர கடமையில் தான் ஈடுபட இருக்கின்றார்கள். இவர்களுடைய கடமை நேரத்தை பார்த்தீர்களானால் காலையில் ஆறு மணி தொடக்கம் பிற்பகல் ஆறு மணி வரை தான் அமைய இருக்கின்றது. பார்த்தீர்களானால் எட்டு மணி நேரமாகத்தான் அமைய இருக்கின்றது. இருப்பினும் இவர்கள் மேலதிகமாக செய்யக்கூடிய அந்த நேரங்களுக்காக மேலதிக கொடுப்பனவும் வழங்கப்பட இருக்கின்றது. தற்பொழுது இவர்கள் பயிற்சி நடத்துனர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆறு மாதத்தின் பின்னர் இவர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு வருடத்தின் பின்னர் இவர்கள் பதவி உயர்வுகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அவர்களுடைய தகுதியை பொறுத்து டிக்கெட் செக்கிங் ஆபீசர்கள். அது மட்டுமல்லாமல் இவர்கள் தங்களுடைய கல்வி தகமைகளை கூட்டுவதனூடாக டிப்போ மேனேஜர், அது மட்டுமல்லாமல் அட்மினிஸ்ட்ரேஷன் வேலைகளை இவர்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்கின்றது. இந்த பெண் நடத்துனர்களுக்கான விண்ணப்பத்தை பார்த்தீர்களானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அரசாங்கம் கோரியிருந்தது. பதினெட்டு வயது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வயது வரை வயதெல்லை நிர்ணயிக்கப்பட்டிருந்தது.
ஏனென்று பார்த்தீர்களானால் குடும்ப பெண்களும் இதன் இணைய வேண்டும், அவர்களும் தங்களது பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அரசாங்கம் நாற்பத்தி ஐந்து வயது வரை வயதில்லை நிர்ணயம் செய்திருந்தது. வெறுமனே அரசாங்கம் கல்வி தகுதியை மட்டும் பார்த்து இந்த வேலைக்கு ஆட்களை பணியமர்த்தவில்லை. அவர்களுடைய மன தைரியத்தை பார்த்து துணிச்சல் மிக்க பெண்களை தான் இந்த பணியில் அமர்த்தி இருக்கின்றார்கள். இன்றைய இந்த காணொலியை பார்த்தீர்களானால் எதிர்காலத்தில் இன்னும் பல பெண்கள் இவ்வாறான அரசாங்கத்தினால் போடப்படுகின்ற தன்னம்பிக்கை மிக்க துணிச்சலான வேலைகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு உங்களுக்கு ஒரு உந்துகோலாக அமையும் என்று நம்புகின்றேன். எதிர்காலத்தில் இது போன்ற பல்வேறு துறைகளில் அரசாங்கம் பெண்களை இணைப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இன்றைய இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் இது போன்ற ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
අදහස මේක දැන් මේ ජොබ් එක?
kowsalya ariyaratna මැතිණියනි ඔබතුමියට, චමිලා පීරිස් මැතිණියනි ඔබතුමියට, ශ්‍රී ශ්‍රී ලංකාව ප්‍රධාන
ප්‍රවාහන අමාත්‍යතුමාගේ සම්බන්ධයෙන් මේ ස්ථානයට පැමිණලා ඉන්න අනෙකුත් සියලුම නිලධාරී
நான் குலோத்துங்கன் டிலோஜி, தமிழிலிருந்து வாரேன். இலங்கை வரலாற்றில வந்து பெண் நடத்துனர்கள் வந்து இரண்டாவது தடவையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு திருப்பு முனையாக அமையும். அத்துடன் இலங்கை அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சருக்கும் நன்றி, இலங்கை போக்குவரத்து அமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
මේ හින්දු මේ අද උදෑසන ඔබට තීරණාත්මක තීරණයක් අරගෙන තියෙන මේ මොහොතේ ප්‍රවාහන අමාත්‍යාංශයේ මෙම ස්ථානයට පැමිණි ජනමාධ්‍ය නියෝජන, ඒ වගේම මෙම ස්ථානයට පැමිණලා ඉන්න ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී සමන්මලි ගුණසිංහ මැතිණිය ඉතාම ගෞරවයෙන් පිළිගන්නවා. ඒ වගේම මේ ප්‍රවාහන සේවයට කාන්තාවන් බඳවා ගන්න තීරණයක් ගත්තා. ශ්‍රී ලංකාව තුළ ක්‍රියාත්මක වන කාන්තාවන් සවි බල ගැන්වීම, කාන්තාවන්ට එක් එක් සැනසුම නිතර හිත වටේ එතෙන්න මගේ රටට ඔබ හැමට අවුරුද්ද පිරෙන්න පතනවා මල්වැස්ස.
කුමාර් ශක්තිකා. බොහොමත්ම ස්තුතියි.
මොකක්ද අදහස මේක දැන් මේ ජොබ් එක?